ஹாய் ஆல், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரேட் ஃபிக்ஸிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க இப்போ தான் அப்படின்னா நீங்கள் என்னென்ன தச்சு கொடுத்தா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன கால்குலேட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னோட ஏரியாவில் நான் என்ன வாங்குறேன், இப்போ வரைக்கும் என்ன வாங்கிட்டு இருக்கேன், அந்த அமௌண்ட் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற டெய்லர்ஸ் எல்லாம் என்ன அமௌண்ட் வாங்குறாங்களோ அதை விட ஒரு ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் கம்மியாகவே வாங்க வாங்குங்க நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னா. இல்லை உங்களுக்கு நல்லா ரீச் இருக்கும், நான் நீங்கள் ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸ் ஆர் சுடிதார் இல்லை ஆல்ட்ரேஷன் எதுவுமே நல்லா பர்ஃபெக்டாக உங்களால் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் டெய்ல் அந்த Tailor வாங்குற அதே அமௌண்ட் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க இப்போ என்னென்ன அமௌண்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். Beginners எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது புடவை ஓரம் அடித்து கொடுக்கறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா மற்ற ஆல்ட்ரேஷன் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம புடவை ஓரம் அடிக்கிறதுக்கு இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ நான் வந்துட்டு எங்கள் ஏரியாவில் இருபது ரூபாய் தான் வாங்குவேன். அப்புறம் நைட்டி ஆல்ட்ரேஷன், நைட்டி ஆல்ட்ரேஷனில் வந்துட்டு நிறைய இருக்குது. அதுக்கான அமௌண்ட் வந்து முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் வாங்கலாம். இந்த முப்பது ரூபா அப்படிங்கிற காஸ்ட் எதுக்கு அப்படின்னா, அதாவது சைடும் அடிச்சுட்டு கீழே மடிச்சடிக்கிறதுக்கு சேர்த்து முப்பது ரூபாய் வாங்கிருங்க. உங்களுக்கு அவங்களுக்கு ஸ்லீவ் வந்துட்டு கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்குது, அதை கம்மி பண்ணி கேட்குறாங்க. அதாவது ஹைட் வந்துட்டு ஒரு செவன் இன்ச் இருக்குது நைட்டியில், அதை five inch six inch or four inch இந்த மாதிரி கட் பண்ணி மடிச்சடிச்சு கொடுங்க அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கிக்கோங்க. டுவெண்ட்டியும் வாங்கலாம். டுவெண்ட்டி எதுக்கு அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு ஹைட்டும் கரெக்டாக இருக்குது, ஸ்லீவும் கரெக்டாக இருக்குது, நீங்கள் சைடு மட்டும் அடித்து கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் இருபது ரூபா வரைக்கும் வாங்குங்க போதும். அப்புறம் readymade top alteration, top alteration வந்து நான் டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்குவேன். நான் இந்த டுவெண்ட்டி ருபீஸ் அப்படிங்கிறது எதுக்கு சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னா, சைடில் ஒரே ஒரு ஸ்டிச் மட்டும்தான் போட்டு கொடுப்பேன். ரெண்டு மூணு ஸ்டிச் அந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்க மாட்டேன், ஒரே ஒரு ஸ்டிச் மட்டும் தான் போட்டு கொடுப்பேன். அதனால நான் டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்குறேன். கை வந்துட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு பட்டு பாவாடை சட்டையில் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு, ரெடிமேட் டாப் எடுத்தால் அதில் ஸ்லீவ் வந்துட்டு ஜாயின் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்லீவ் ஜாயினிங் வந்துட்டு நிறைய இருக்குது. ஸோ அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் நான் வாங்குறேன். வெளியில் ஐம்பது ரூபாய் வரைக்குமே வாங்குறாங்க. அப் அடுத்து பஃபு கை, அந்த கை ஜாயின் பண்ணுறதுலேயே நம்ம லெஹங்காங்கவா இருந்தால் பஃபு கை வச்செல்லாம் சில பேர் கேட்பாங்க. ஸோ பஃபோட வைங்க. அதே மாதிரி பட்டுப்பாவாடை குட்டீஸோட பட்டுப்பாவாடை சட்டையிலுமேவும் ஸ்லீவ் எல்லாம் பஃப் கையோட வருது. ஸோ அதெல்லாம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நான் ஃபிஃப்டி ருபீஸ் கன்ஃபார்மாக வாங்கிடுவேன். யூனிஃபார்ம் ஆல்டர் எனக்கு ஸோ அதுக்கு ஒரு செட்டுக்கு நான் தேர்ட்டி ருபீஸ் வாங்குவேன். பேண்ட்டு டாப்பு வித்து கோட்டோட நான் தேர்ட்டி ருபீஸ் வாங்குவேன். ஒரே ஒரு ஸ்டிச் தான் போட்டு கொடுப்பேன். அப்புறம் கைலி மூட்டுறதுக்கு, கைலி வந்துட்டு நீங்கள் தான் மூட்டுறீங்க அப்படின்னாலும் இல்லை ஸ்டிச் பண்ணியே ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வந்ததில் ஒரு ஸ்டிச் போட்டு கேட்டாலுமே நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கிருங்க.
அதுக்கப்புறம் இன்ஸ்கர்ட் இன்ஸ்கர்ட் ஆல்ட்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஈஸியான ஒர்க்குங்க. இன்டர் ஒன்று என்ன கேட்பாங்க அப்படின்னா ஹைட் வந்துட்டு கம்மி பண்ணி கேட்பாங்க. இல்லை அப்படின்னா போட்டிருக்கிற ஸ்டிச் மேலே ஒரு ஸ்டிச் போட்டு கொடுங்க அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரைக்குமே கேட்கலாம். அதாவது அதில் இருக்கிற ஸ்டிச்சஸை பொறுத்து சில சில இன்ஸ்கர்ட்லலாம் நிறைய ஜாயின்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, சில இன்ஸ்கர்ட்டில் டூ ஆர் த்ரீ அதோடய முடிச்சிருந்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அது அதுக்கு தகுந்த அளவு அமௌண்ட் வந்து வாங்கிக்கோங்க. கீழே ஹைட் வந்துட்டு கம்மி பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தனியாக டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து சாரீ ஃபால்ஸ் எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னா சில இந்த பட்டு சாரீ அந்த மாதிரி சாரீலாம் கட்டும்போது அதில் இருக்கிற த்ரெட் எல்லாமே கொலுசுல மாட்டி அது வெளியில வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சாரீ ஃபால்ஸ் வந்துட்டு வைப்பாங்க. இந்த சாரீ ஃபால்ஸ் அவங்க வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுங்க. ஃபார்ட்டி ருபீஸ் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்ட்ரைட் தையல் தான் போட போகிறோம். அதுக்கடுத்து ஒரு நார்மல் ப்ளவுஸ். இந்த வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே ஒரு பிகினர், நீங்கள் உங்களுக்கு ஸ்டிச்சிங் மட்டும் தான் தெரியும், ஆனால் நான் எனக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான அமௌண்ட்டு தான் இது. ஸோ இப் இந்த வருஷம் நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்லலாம் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிறது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு எங்கள் ஏரியாவில் நான் எயிட்டி ருபீஸ் நான் சார்ஜ் பண்ணுறேன். நார்மல் ப்ளவுஸ் தான், லைனிங் எதுவுமே இல்லாமல் ரவுண்ட் ஷேப் நெக் வச்சு. நெக் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக கேட்டாங்க, பா நெக் அல்லது இந்த ஸ்டார் மாதிரி நெக் அந்த மாதிரி நெக் எல்லாம் கேட்டாங்க அப்படின்னா டென் ருபீஸ் எக்ஸ்ட்ரா தான் வாங்குவேன். நெக் நெக்லைன் பர்பஸ்க்காக அது. So lining blouse lining blouse வந்துட்டு நான் லைனிங் கிளாத் அவங்களே எடுத்து கொடுக்க சொல்லிடுவேன். ஸோ ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் நான் வாங்குவேன். கிராமம் அப்படிங்கிறதுனால ஒன்று ஒன்றுமே நம்ம போய் டவுனில் வாங்கிட்டு வர முடியாது. அதனால மோஸ்ட்லி வந்துட்டு இந்த லைனிங் மட்டும் ப்ளவுஸ் எடுக்கும்போதே சேர்த்து எடுத்துகிட்டு வந்துருங்க அந்த மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். நார்மலாக ரவுண்ட் ஷேப் ரவுண்ட் நெக் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா, நாட் வைக்கிறாங்க அப்படின்னா நான் தனியாக அதுக்கு சார்ஜ் பண்ணிடுவேன். த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் கேட்குறாங்கன்னா அதுக்கு நான் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்கிக்கிடுவேன். அதுக்கப்புறம் சுடிதார். சுடிதார் வந்து நார்மலாக எந்த ஒரு டிசைனும் இல்லாமல் ரவுண்ட் வச்சு வச்சு பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா டூ இரநூத்தம்பது ரூபா போதுமானதாக இருக்கும். நீங்கள் டிசைனை பொறுத்து ஹேதரிங் பேண்ட்டு, பட்டியாலா பேண்ட்டு இந்த மாதிரி பேண்ட்டில் வேரியேஷன் கேட்குறாங்க, நெக்லைனில் வேரியேஷன் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் முந்நூறுரூபா சார்ஜ் பண்ணிக்கோங்க. லைனிங் இல்லாமல் லைனிங்கோட நார்மலாக பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு முந்நூற்றம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பட்டு பாவாடை சட்டை, குட்டீஸோட பட்டு பாவாடை சட்டை. இது வந்துட்டு நமக்கு மோஸ்ட்லி இந்த சாரீஸ் எல்லாம் கொடுத்து அதை பட்டு பாவாடை சட்டையை வந்து ஸ்டிச் பண்ணி கேட்பாங்க. ஸோ அப்படி கேட்குறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் டூ ஹண்ட்ரட் வந்துட்டு சார்ஜ் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் மட்டும் ஸ்லீவோ நெக் நெக்கில் டிசைனோ அந்த மாதிரி கேட்குறாங்க, அதுக்கு நீங்கள் எக்ஸஸாக சார்ஜ் வந்துட்டு வாங்கிக்கோங்க.
ஸோ சாரீ கன்வெர்ட்டில் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது வந்துட்டு மேக்ஸி ட்ரெஸ் தான். இந்த மாதிரி மேக்ஸி ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் பண்ணும்போது அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இருக்குது ப்ளீட்டட் மேக்ஸி, பாக்ஸ் ப்ளீட்டு, அப்புறம் ஃபுல் சர்க்கிள், ஆஃப் சர்க்கிள், அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் பண்ணி ஒரு நார்மலாக த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா லைனிங்கோட த்ரீ ஹண்ட்ரட் வாங்கிக்கோங்க. நெக்லைன் மட்டும் எக்ஸஸாக கேட்குறாங்க, பப் ஸ்லீவ் அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் த்ரீ ஃபோர்த்து நார்மலாக தைக்கிற ஒரு ப்ளவுஸில் த்ரீ ஃபோர்த்து கேட்குறாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவேன். அவ்வளோதான். இது இதில் இதில் இவ்வளோ தான் நான் நம்ம ஏரியாவில் வாங்குகிற tailoring அமௌண்ட்டு. ஸோ உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி வாங்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒன்ஸ் வந்துட்டு செக் பண்ணிடுங்க. சப்போஸ் நீங்கள் அதிகமாக வாங்கினாலோ அதிகமாக வாங்கினீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்துட்டு வர்றது கம்மியாகும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.